தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டுல தூய்மை பணியாளர்கள் என்ற பேர்ல போயிட்டு சாக்கடைகளையும் மலத்தையும் கொட்டின இந்த காட்சிகளை வந்து கடந்த இரண்டு நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா ஆளும் அரசுக்கு எதிராக வந்து பல்வேறு விமர்சனங்களை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்தே அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இதே அதிமுக எதிராக அவர் பேசிவிட்டு இதே திமுக தான் ஆட்சிக்கு வரணும்லாம் பேசினவர் தான் அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள். ஆனா இன்னைக்கு அவர் தொடர்ச்சியாக திமுகவினுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி சரியில்லை, அமைச்சர்கள் செய்யக்கூடிய தவறுகள், அவர்கள் கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளைகள் எவ்வளோ, அவர் எந்தெந்த விடயங்கள்ல ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் மேல வழக்கப்பட்டதாக இருக்கட்டும், அதுக்கு பின்பாக சிறையில கைது பண்ணி வச்சதாக இருக்கட்டும், அவர் கை வந்து உடைக்கப்பட்டதாக இருக்கட்டும், மீண்டும் அவர் வெளில வந்ததாக இருக்கட்டும், மீண்டும் அவருடைய அலுவலகம் வந்து அங்க வந்து அலுவலகத்தை காலி பண்ணி அங்க இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்ததாக இருக்கட்டும், மீண்டும் வேற ஒரு இடத்துல அவர் அலுவலகம் வைத்து அந்த அலுவலகத்தையும் அவங்க காலி பண்ணணும்னு சொன்னதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு சிக்கல்களை தொடர்ந்து அவர் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த விடயத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல இருந்து வெளியில போயிருக்காரு. போற நேரத்துல நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ள வந்து போராட்டம் பண்ணி உடனே என்ன பண்ணியிருக்காங்க, கழிவுகளையும் அந்த சாக்கடைகளையும் மலத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள கொட்டி வீட்டுக்குள்ள சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா வீட்டுல இருக்காங்க. அவங்க உடனே என்ன பண்றாங்க, கதவை சாத்துறாங்க. உடனே அந்த கதவை தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டு அவங்க மேல அந்த கதவு வந்து விழல, தற்செயலாக வந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. இப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா யார் பொறுப்பேற்பதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப வாணிஸ்ரீ அவர்கள் நம்ம பார்த்திருப்போம் அந்த காணொலியில, திடீர்னு கோஷம் போடுறாங்க, அப்புறம் உடனே கட் பண்ணுங்கிறாங்க, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து கோஷங்கள் போடுறாங்க, அப்புறம் போறாங்க, போயிட்டு இந்த பிரச்சனையில இருக்காங்க. இந்த வாணிஸ்ரீ ஒரு வழக்கறிஞர். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா செல்வ பெருந்தகையினுடைய ஆதரவாளர்னு எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை கண்டித்து அனைத்து கட்சிகளும், திமுகவை தவிர அனைத்து கட்சிகளுமே வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்க, கண்டனங்களை பதிவு பண்ணிட்டாங்க. ஒரு ஊடகத்தை சார்ந்த ஒருவர் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுறாருன்னா அவருக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, அதனால அவருக்கான பாதுகாப்பை நீங்க கொடுக்கணும். அப்ப காவல்துறை தானே அதை கொடுக்கணும். அப்ப சவுக்கு சங்கர் அவர்களுமே என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வீடு இருப்பது யாருக்குமே தெரியாது, குறிப்பா சென்னையினுடைய கமிஷனர் அருண்குமார் அவர்களுக்கு தான் நான் இருக்கிற வீடே தெரியும், அவர் தான் திட்டமிட்டு இதை பண்ணிருப்பாரோங்கிற சந்தேகம் எனக்கு எழுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசின காட்சிகளை நம்ம பார்த்துருவோம். ஆனா இதை வச்சு நமக்கு என்ன புரியுதுன்னா, வட மாநிலங்கள்ல இப்ப பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், மணிப்பூர் போன்ற மாநிலங்கள்ல பாஜக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் ஊடகத்தை சார்ந்தவர்கள் பேசினாலோ அல்லது வந்து பத்திரிகைகளை எழுதினாலோ அவர்கள் வந்து சுட்டு படுகொலை செய்யப்படுவதோ இல்ல அவர்கள் தாக்கப்படுவதோ மிரட்டப்படுவதோ அவர்கள் வந்து அசிங்கப்படுத்தப்படுவதோ இப்படி பல்வேறு சம்பவங்கள் வந்து வட மாநிலங்களில் நடக்கும். ஆனா இன்னைக்கு Tamil Nadu ல இது நடக்கும் போது உண்மையாகவே Tamil Nadu க்கு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வரா, திமுக தான் Tamil Nadu டை ஆள்கிறதா, திராவிட மாடல் ஆட்சி தான் Tamil Nadu டில் நடக்குதாங்கிற பல்வேறு கேள்விகள் வந்து நமக்கு எழுந்து கொண்டே இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி அரியணையில் ஏறும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் பொறுப்பேற்றல. ஆனா இன்னைக்கு அதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய முதல்வர் அவர்களுக்கு நான் தான் Tamil Nadu டைய முதல்வர் அப்படின்னு அவருக்கே தெரியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா துண்டுச்சீட்டுல தன்னுடைய அப்பா பேரையே பார்த்துதான் படிக்கிறாரு. ஒவ்வொரு நாளுமே என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு நாள் கண் முழிக்கும் போதும் என்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்களோங்கிற பதட்டத்தோட தான் நான் கண்ணு முழிக்கிறேங்கிறாரு. வேங்கை வயல்ல தொடங்கின அந்த சம்பவம் இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல வந்து மலத்தை கொண்டு வந்து போடக்கூடிய நிலைமையில இங்க இருக்குன்னா, இது வரைக்கும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை ஏன் அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணல, கைது பண்ணலங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ஊடகத்தை சார்ந்த ஒருத்தவங்க வந்து ஆளும் அரசை எதிர்த்து கேள்வி கேட்டா இந்த மாதிரி தான் நடக்குமா? கடந்த காலங்கள்ல நானே வந்து பாத்தீங்கன்னா இதே திமுக குண்டர்களால வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டேன். அப்போதுமே காவல் நிலையத்துல வந்து வழக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு வந்து பெரிய அளவுல விசாரணை பண்ணப்படலை. இப்படி பல்வேறு சிக்கல்கள் அந்த வழக்கை நோக்கி போனது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காருன்னா, அப்ப இந்த ஆளும் திராவிட மாடல் அரசை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டோம்னா இங்க தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவோம், நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு காவல் நிலையத்துல போயிட்டு ஒரு புகார் கொடுத்தா எனக்கு இங்க பாதுகாப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இரண்டு மாணவர்கள் வந்து மயிலாடுதுறையில கள்ளச்சந்தையில கள்ளச்சாராயத்தை விற்பனை பண்றாங்க அப்படின்னு ஒரு காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. அவர்கள் இருவருமே வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. அதே போல ஜாகிர் ஹுசேன் அவர்களும் தொடர்ச்சியாக வந்து காவல் நிலையத்துல போயிட்டு புகார் கொடுக்கிறாரு, இன்னும் நிறைய அதிகாரிகளை பார்க்கிறாரு. அவருக்கு எந்த விதமான ஆதரவையும் எந்த விதமான ஒத்துழைப்பையும் இந்த காவல்துறையும் அந்த அதிகாரிகளை கொடுக்கல, அவரும் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இதே போலதான் ஜெகபர் அலி அவர்களுமே இதே போலதான் வந்து நிறைய தொடர்ச்சியாக இப்படி தமிழ் சமூகத்தில் யாரெல்லாம் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காகவும் இன இந்த இனத்துக்காகவும் தொடர்ச்சியாக போராடுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இங்க வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆளும் அரசுக்கு எதிராக நீங்க கேள்வி கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டி ஊடகத்தின் மூலியமாக பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா முதல்ல உங்களை வந்து விலை பேசுவோம். விலை பேசுவோம்னா நீங்க இனிமே பேசக்கூடாது, நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவா நீங்க பேசணும், இதனால நீ எங்களை எதிர்த்து பேசாதீங்கன்னு முதல்ல விலை பேசுவாங்க. அப்ப விலை பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முக்தார் போன்ற எச்சைகள்லாம் இருக்குல்ல, அந்த எச்சைகள் இந்த மலம் திங்கக்கூடிய பன்றிகள்லாம் என்ன பண்ணுன்னா அந்த மலத்தை திங்கிறதுக்கு போயிடும். ஆனா உண்மையும் நேர்மையுமாக இருந்து நீங்க செய்யக்கூடிய இதெல்லாம் தவறுகள்னு வெளிச்சம் போட்டு ஒருத்தன் காட்டிட்டு இருந்தானா அவன் பணத்துக்கும் மசிலனா உடனே அவனை என்ன பண்ணுவீங்கன்னா ஆளை வச்சு அடிக்கிறது, அவனை மிரட்டுவது, இந்த ரோட்ல நடந்து போனா காரை விட்டு அடிச்சு தூக்கிடுவேன், உன்னை எத்தனை நாள் பாதுகாக்க முடியும்னு பாத்துருவோம் அப்படின்னு மிரட்டுவது, இந்த அலைபேசி எடுத்து மிரட்டுவது, மெசேஜ் பண்ணி மிரட்டுவது, வேறு யாரா யாரையாவது விட்டு வந்து டீலிங் பேசுவது, பயமுறுத்துவது, அச்சுறுத்தல் கொடுப்பது, இப்படி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குல்ல. இது எல்லாமே எனக்கும் நடந்தது ஒரு காலத்துல. அப்ப என்னன்னா, நீ உங்களுக்கு நாங்க அடிபணிய மாட்டோம், நீங்க செய்யக்கூடிய தவறுகளை இந்த மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டே இருப்போம்னு சொல்லக்கூடிய எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல மலத்தை கொண்டு போய் கொட்டினாங்க, சாக்கடையை கொண்டு போய் கொட்டினாங்க. இது வரைக்கும் அந்த நபர்கள் யாருமே வந்து அஹ் துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு உறுதி உறுதிப்படுத்தப்படவே இல்லை. ஏன்னா எந்த ஒரு துப்புரவு பணியாளர்களுமே இந்த மாதிரி ஒரு தவறான செயலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அனைத்து வீடுகள்லையும் தெருக்களையும் இருக்கக்கூடிய குப்பைகளை சுத்தம் பண்ணி இந்த நாட்டை தூய்மையாக வைப்பதுதான் தூய்மை பணியாளர்களுடைய வேலை. ஆனா இவங்க வந்து அந்த சாக்கடையை கொண்டு போய் ஒரு வீட்டுக்குள்ள கொட்டுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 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 விழுக்காடு கூட மனசே வராது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை அவர்கள் செய்யவே மாட்டாங்க. அப்படி இருந்தும் யாருடைய தூண்டுதலினுடைய பேர்ல யாரையோ ஒருவரை வந்து தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற ஒரு சீருடை அணிந்து அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள்னு மக்கள்கிட்ட வந்து காட்டுறாங்க. இப்ப அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படும் போது இந்த உணவு பொட்டலங்களை வந்து டெலிவரி பண்ணுவோம்ல, இந்த ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அந்த நிறுவனங்களுடைய உடைகளை அணிந்து கொண்டுதான், யூனிஃபார்ம் அணிந்து கொண்டுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து படுகொலை செய்ய போறாங்க. எந்த ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறவனுமே போயிட்டு யாரையும் கொலை பண்ணணும் அப்படிலாம் அவன் போகல. ஏன்னா அவனுடைய வறுமையை போக போக்குவதற்காக அவன் படிச்சுட்டு வேலை இல்லாம இந்த இளைய சமுதாய பிள்ளைகள் இன்னைக்கு ஸ்விக்கி ஓட்டிட்டு, ஜொமேட்டோ ஓட்டிட்டு, ராபிடோ ஓட்டிட்டு உழைச்சி சாப்பிட்றானே தவிர யாரையும் கொலை பண்ணி அவனை வந்து சாப்பிடுவது கிடையாது. ஆனா அவ அந்த ஆடையை போட்டுக்கிட்டு எப்படி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து படுகொலை செய்யப்பட்டாங்களோ அதே போல தூய்மை பணியாளர்கள்ன்ற பேர்ல அவர்களுடைய ஆடைகளை வந்து இவங்க அணிஞ்சுக்கிட்டு சவுக்கு சங்கர் வீட்டுல போயிட்டு இந்த மாதிரியான ஒரு இழிவான செயலை ஈடுபட்டிருக்காங்களே. இருபத்தி நான்கு மணி நேரத்தை தாண்டியும் அவர்கள் மீது இது வரைக்கும் எந்த விதமான வழக்கும் பதிவு பண்ணப்படலைன்னா இதை வேடிக்கை பார்த்த காவல்துறையினரும் இதற்கு உறுதுணையாக இருந்த அதிகாரிகள் மீதும் வழக்கு தொடுக்கப்படணும். இது ஏன் செய்யப்படலை? அப்ப என்னன்னா, உங்களை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னா தயவு செஞ்சு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், யாருமே கேள்வி கேட்க வேணாம். அப்ப கேள்வியே கேட்காம நாங்க போயிடுறோம். இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு, கோட்டர் வாங்கிக்கிட்டு, கோழி பிரியாணி வாங்கிக்கிட்டு வாக்கு செலுத்துறீங்களே, நாளைக்கு நீங்க தான் வருத்தப்படணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்தை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிருவான், இங்க இருக்கக்கூடிய ஆத்து மணலை கொள்ளையடிச்சிருவான். இங்க வந்து இன்னும் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை குழந்தைகளையுமே சுவாசிக்கிறதுக்கு காத்தே இல்லைன்னா பரவாயில்ல, மரத்தை வெட்டிடுவோம். ஆனா குடிப்பதற்கு நிறைய குடிப்பகங்களை உருவாக்கி வைப்போம். குடிச்சிட்டு நீ மது போதையில இருந்துகிட்டு ஆளும் அரசை எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது. ஆளும் அரசு கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறையும் வாங்கிக்கிட்டு தான் நீ வாழ்க்கை நடத்தணும். ஏன்னா அம்மையார் துர்கா ஸ்டாலின் இருக்காங்களா, அவங்க வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சுதான் குடும்பம் நடத்துறாங்க. இதை நீங்க ஒத்துக்கணும். ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய குடும்பங்களே வாழுதுன்னு சொல்றாங்க திமுக சார்ந்தவங்க. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களுமே மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சுதான் குடும்பம் நடத்துறாங்க போல. இப்ப இதெல்லாம் எவ்வளவு ஒரு இழிவான செயல், ஒரு கேவலமான பேச்சு. என்ன முகம் ரொம்ப பளபளன்னு இருக்கு, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துட்டீங்களா? எங்க முதல்வர் கொடுத்த ஆயிரம் ரூபாய் காசு வந்துருச்சா? இந்த அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், இந்த அம்மா நீ எஸ்சி தானம்மா, இந்த ஓசி பஸ், இந்த மாதிரி பேசுற அநாகரிகமான பேச்செல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இந்த தமிழக மக்களுக்கு தான் வேணும். ஏன்னா நீங்கள் தானே வாக்குகளுக்கு வந்து பணத்தை கொடுத்து வாக்குகளை வித்துட்டீங்க, பணம் வாங்குறீங்க, வாங்கிட்டு உங்க வாக்குகளை வித்துடுறீங்களே. அப்ப என்ன நடக்கும்? எப்போது நீங்கள் வந்து உங்கள் வாக்கை எந்த அரசியல் கட்சியிடமும் பணம் வாங்காமல் நேர்மையாக, அது எந்த அரசியல் கட்சியை வேணாங்க இருக்கட்டும், அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், திமுக எல்லாம் ஒருபோதும் நேர்மையான வாக்கு வாங்க மாட்டான், அவன் காசு கொடுத்தா வாங்குவான். மற்ற கட்சியை வேணா நம்ம சொல்லிக்கலாம். இப்ப அதிமுகவோ பாமகவோ விசிகவோ நாம் தமிழரோ இப்படி பல கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து எப்போது உங்களுக்கு பணம் கொடுக்காமல் உங்கள் வாக்குகளை பெறுறாங்களோ, நீங்கள் அவர்களுக்கு நேர்மையான முறையில இவர்கள் நமக்கு ஆட்சிக்கு வந்தா நல்லது செய்வாங்கன்னு வாக்கு செலுத்துறீங்களோ அவர்கள் மட்டும் வாக்களிங்க. உங்களை போன்றவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்கு செலுத்துவதனாலதான் எங்களை போன்றவர்களும் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு மாநிலமாக இந்த Tamil Nadu உருவாகிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.